நண்பா எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம melugu varthi சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. இல்லை, இது நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அமிர்தலிங்கேஸ்வரர் அமிர்தாம்பிகை வணங்குனீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு?
இங்க வந்தோடனே தான் மேரேஜ் ஆச்சுங்க. ரொம்ப நாள் அடுத்து குழந்தை.
அடுத்து என்ன கொடுத்துருக்காரு? நல்ல ஒரு பாக்கியம் கொடுத்துருக்காரு. அதைத்தான் கேட்குறாங்க.
ஆமா. அதான் அந்த ஒளி தெரிஞ்சது நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நீங்க சொன்னீங்க. முன்னாடி ஒளி தெரிஞ்சது, ஒளி தெரிஞ்சு ஒரே மாசத்துலயே மேரேஜ்.
உங்களுக்காக கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆமா. ஆமா.
அதான் வந்து ஒரு பெரிய பாக்கியம். பாப்பாவுக்கு வந்துங்க அப்பாட்ட இருந்து ஒரு ஒளி காமிச்சிருக்காரு. இங்கே நடந்த ஒரு நிஜம்ங்க. அப்போ வந்து மேரேஜ் ஆகலை, வந்து எனக்கு பழக்கம்ல வருவாங்க. என்னப்பா அப்படின்னா பக்கத்து கிராமம் ஐயா அப்படின்னாங்க. வேண்டி இருக்கிறாங்க. ஒரு அன்னைக்குன்னு தீபாரதனை அப்பா இவங்களுக்குன்னு அவங்க யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் பாப்பா காமிச்சிருக்காருங்க.
ஆமாங்க.
ஒரு ஒளியாட்டம். என்னங்கய்யா அப்படின்னாங்க.
அது அம்மா,
நான் சொன்னேன் இது வரைக்கும் யாருக்கு அப்பா கொடுத்தது இல்லைங்க அப்படின்னு. இப்போ மேரேஜ் ஆகி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கையும் கொடுத்துட்டாரு.
அது இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்களுக்கு தெரியல. அவங்க வர்றதுக்குள்ள மறைஞ்சிருச்சு.
அது ஒரு கன நேரம் தானுங்க.
ஆமாங்க.
வந்தாவே மனசு நிம்மதியா இருக்கு. நம்ம என்ன வேண்டிட்டு வரமோ அது நடக்குது. அப்படிங்களா? நல்லா இருக்கு, சந்தோஷம்.
எறும்பு போய் தேனுக்குள்ள என்னத்த சொல்ல முடியும்? இது எது விஷயம் சொல்ல முடியும்?
அப்படியே லயிச்சிருச்சு மனம் வந்து இறைவனோட இறைவனா கலந்துருச்சு.
ரைச்சிருச்சு, வேற என்ன இருக்கு? ஆமா, ஒண்ணும் இல்லை, நம்ம கிட்ட சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. அவர்கிட்ட கலந்துட்டு அப்புறம் ஒண்ணும் கிடையாது.
ரெண்டு பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிறாரு, அதே சிறப்பல்ல அவங்களா.
அது அவர் வேலை, அது நம்ம கிட்ட என்ன இருக்கு? அதெல்லாம் இருக்காது. நம்ம.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே பௌர்ணமி முன்னாடி பிரதோஷம் வருது இல்லைங்களா?
ம்.
அந்த பிரதோஷ காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நட்சத்திர வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராவல் ஆகி இங்கே கோயில் முன்னாடி வந்து நிற்பாங்க. அதை நாங்கள் நிறைய பேர் பக்தர்கள் பார்த்துருக்குறாங்க.
சரிங்க.
அது வந்து கீழே அப்படியே இங்கே நேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நந்தி கீழே வந்து அப்படியே பிரகாசமாக வரும் அந்த நட்சத்திரங்கள்லாம்.
ம், ம்.
இந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர்ல நிறைய பக்தர்கள் பார்ப்பாங்க இங்கே. அந்த பிரதோஷ அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த காட்சி கிடைக்கும்.
அப்படிங்களா? ம், ம்.
நமக்கு மட்டும் இந்த சிறப்பு கிடையாது, எல்லாத்துக்குமே அந்த காட்சி கிடைக்கும். நிறைய பேருக்கு காமிச்சிருக்கோம்.
இதை நான் சொல்லியிருந்தா நீங்கள் நம்பியிருப்பீங்களா? ஆமாங்க, இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனியிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கலிங்கநாயக்கன்பட்டின்னு ஊருங்க. அங்கே தாங்க சக்தி வாய்ந்த அமிர்தலிங்கேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலில் நிறைய அற்புதமான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்குங்க. அந்த கோயிலை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற தரமான சம்பவம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. அமிர்தலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போய் இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்களும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. போகலாங்களா? வாங்க போகலாம்.
எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அமிர்தலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துக்கு வந்துருக்கணும். இங்கே இங்கே வந்து சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இங்கே நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் வேண்டிங்கனாலும் கண்டிப்பாக நடக்குங்க. இங்கே வணக்கம்ங்க.
சிவாய நம. இது வந்துங்க ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு எங்களுக்கு வந்து அப்பா வந்து அருவமாக காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம்ங்க.
ம். சரிங்க. சரிங்க.
அப்பாவோடைய உத்தரவு, அப்பாங்கிறது நான் சொல்கிறது சிவபெருமான்.
சரிங்க.
எங்கள் வந்து குடும்பத்தில் வந்து அம்மையப்பனை மட்டும்தான் நாங்கள் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களை வழி நடத்துகிற அனைவரும் வந்து அம்மையப்பன் தான்.
சரிங்க.
இது ஒரு பெரும் பாக்கியமாக அப்பா கொடுத்ததுங்க சிவாலயம் எழுப்ப சொல்லி. இதில் என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சை பெரிய கோயில் மாதிரி அப்பா வந்து இங்கே கற்கோவிலாக கட்ட சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காரு.
சரிங்க.
இதில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு, அப்பாவுடைய கருணை ஒரு சிறப்பு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் வருடத்திற்கு பின்பு சிவலிங்க திருமேனி பிரதிஷ்டை நடந்த இடம் இதுதான்.
ம். சரி, சரி.
இந்த மக்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்.
ம்.
ஏன்னா திருமேனி பிரதிஷ்டையை வந்து பார்த்தவங்க இந்த பூமியில் யாரும் இல்லை இப்போதைக்கு.
ம்.
ஒரு ஆயிரம் வருடத்திற்கு முன்பு தான் நடந்தது தஞ்சையில். அதுக்கு பின்பு இந்த ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. முதல் முறையாக இங்கே பூமி பூஜை போடும் பொழுது அருகாமையில் மிகப்பெரிய பெருவழி சாலை வருமப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்னெறியும் மன அமைதியும் பிணியும் தீப்பேன்னு வாக்கு கொடுத்தாருங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு பக்கத்துலேயே அருகாமையில் மூணு வருஷ காலத்துக்குள்ளாரே மிகப்பெரிய ஒரு நான்கு வழி சாலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிரதிஷ்டை ஆகும் பொழுது நடந்த ஒரு அற்புதம். ரெண்டு கருட பகவான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அப்பாவை வலம் வந்தாங்க. அன்னைக்கு வந்து கைலாய காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கைலாய காட்சிங்கிறது அம்மையப்பனோட நந்தீஸ்வரரோட அப்படி ஒரு காட்சி இங்கே கிடைச்சது. அற்புதமான ஒரு விஷயம் நடத்தினார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பிரதோஷ பூஜை முடிஞ்சோன்னா அப்பாவுடைய உத்தரவில் நான் கோயிலுக்குன்னு சொல்லி நாளி கிணறுன்னு சொல்லுவோம்.
ம்.
கோயில் கிணறுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த நாளி கிணறை வந்து தோண்டுங்கப்பான்னு சொல்லி சொன்னார். இங்கே என்ன அதிசயம்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் வந்து குளம் இருக்குது. ஆனால் குளத்துலேருந்து ஐம்பது அடி உயரத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு.
ம்.
இது காடுன்னு சொல்லுவாங்க, உயரமான இடம், இங்கே நீர்நிலையே கிடையாது, வறண்ட பூமின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு அதிசயம், ஒரு பன்னிரெண்டு அடி பதிமூணு அடியில் அற்புதமான நீரை வந்து அப்பா கொடுத்துருக்காருங்க.
அப்பா கொடுத்துருக்காருங்க.
அதில் இந்த மக்கள் எல்லாமே பெரிய ஆச்சரியமும் அதிசயம் பட்டு அப்பாட்ட வர்றாங்க. பிரதிஷ்டை நடக்கும்பொழுது அப்பா கொடுத்த இன்னொரு வாக்கு, கேட்டால் வரம் தருவேன். அதுக்கு வந்து நிறையா மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அற்புதத்தை வந்து அவங்க நிறையா பகிர்ந்துக்குவாங்க. அப்படி ஒரு என்ன சொல்கிறேன்னா அன்பின் வடிவம் தானே. இங்கே இன்னொரு சிறப்பை வந்து அப்பாவுடைய திருப்பேர் வந்து அமிர்தலிங்கேஸ்வரர்.
அமிர்தலிங்கேஸ்வரர்.
அம்பாள் வந்து அமிர்தாம்பிகை.
ம்.
அமிர்தாம்பிகை வந்து இந்த கலியுகத்தில் இங்கே தான் நிலை கொண்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறோம்லங்க, மதுரை மீனாட்சி அம்மன் அப்படின்னா கிளி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், காஞ்சி காமாட்சி அம்மன்னா கரும்புன்னு சொல்கிறோம்.
ம்.
அது மாதிரி இங்கே வந்து அமிர்தலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அம்பாள் கையில் வந்து அமிர்த கலசத்தோடு அமர்ந்திருக்கிறாங்க.
ம்.
அப்படி ஒரு மிகப்பெரிய இந்த கலியுகத்தில் சிறப்பை கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் அவங்களுடைய பெரும் பாக்கியம்.
ம்ஹும்.
நம்ம வந்து ஒரு எளியானா இந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிடைச்ச பாக்கியம், ஏதோ ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதுக்கோ ஒரு மண்ணை இது பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கொடுத்துருக்காரு. இது இந்த உலகத்துக்கு ஒரு அற்புதமான விஷயங்க. கலியுகத்தில் அம்மையப்பனா இருந்து வழி நடத்துறது இந்த பூமியில் கிடைச்ச பெரிய ஒரு பாக்கியம்.
ம். பாக்கியம்.
இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, நிச்சயமாக நீங்கள் வந்து உணர்வீங்க.
ம்.
அந்த ஒரு உணர்வை தான் இங்கே அமிர்தலிங்கேஸ்வரர் எல்லாத்துக்கும் கொடுக்குறார். இதில் வந்து நான் நீங்கிற அந்த வார்த்தைக்கு இடமே இல்லை. எல்லாமே அவருடைய குழந்தைகள் தானே.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் உணர்த்துறாரு. எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, நான் நிறைய இந்த மாதிரி சந்தித்தேன், இந்த மாதிரி கேட்டேன், கனவுல பார்த்தேன், அப்பாவுடைய ஆலயத்தை இது காமிச்சார், இந்த மாதிரின்னு சொல்லி நிறையா வர்றாங்க. இது அவங்களுடைய ஒரு அற்புதம் தானே. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நினைவுகள் உண உணர்த்துறது தான்.
இங்க ம்.
நான் அப்பா அம்மா கூட தானே வாழ்ந்துட்டு இருக்கிற, வேறு வேறு என்ன நம்ம செய்கிறோமுங்க. அப்போ வந்து அற்புதத்தை வந்து உணர்த்துறது தான். ஆனால் இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க.
இங்கே சொல்லுங்க.
இந்த கலியுகத்தில் அமிர்தலிங்கேஸ்வரர் ஆலயத்தை கட்டுறது வந்து அம்பாள் அமிர்தாம்பிகை மட்டும்தான். அம்மாவே ஆலயம் கட்டுறாங்க.
ஆலயம் கட்டுறாங்க.
இந்த ஒரு சிறப்பை குறுகிய காலத்தில் மக்கள் அனைவரும் உணருவாங்க. ஒரு
இந்த நான்கு வழிச்சாலைன்னு சொன்னீங்கல்ல, அது வந்து உங்க நினைவுல வந்து அப்பா வந்து உணர்த்திருக்காரு.
இல்லை அப்பா வந்து இங்கே உத்தரவாக கொடுத்ததுங்க. உத்தரவுங்கிறது ஆன்மீக அடியார்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எப்படி அப்பா அம்மா உத்தரவு கொடுப்பாங்கன்னு தெரியும், அவங்களுக்கு தெரியும். அது ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு.
இது வந்து முன்னாடியே உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமாங்க, இங்கே நம்ம இந்த குடும்பத்துலேருந்து எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டோம்.
பகிர்ந்துக்கிட்டீங்க.
இன்னைக்கு இந்த சுற்று வரத்தில் இருக்கிற எல்லா பகுதி மக்களுக்கும் தெரியுமுங்க.
வேற யாருக்கிட்டையாவது பகிர்ந்துக்கிட்டீங்களா?
இங்கே ஆலயத்துலேருந்து அப்பா உத்தரவுங்கன்னு நாங்களும் ஒரு ரெண்டு வருடம் மூணு வருட காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அன்னைக்கு வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லாத இடமா இருந்தது. இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது.
சரிங்க. ம்.
இது வந்து இந்த பகுதி மக்களே சாட்சி தான். இங்கே நடக்கிற அனைத்து நிகழ்வுக்கும் அவங்களே இன்னைக்கு அவங்க தானே கொண்டாடுறாங்க, இப்படி ஒரு அற்புதம் நடக்குது.
ம். நடக்குதுங்க.
அதுக்கு ரெண்டாவது கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா அருவமாக காமிச்சது வந்து நீர்நிலை.
நேர்.
இவ்வளோ ஒரு மேட்டில் வந்து இங்கே இருக்க விவசாயி சொல்கிறாங்க, குளத்துக்கு தண்ணி வந்து ரெண்டு வருஷ காலம் ஆகுது, நூறு அடி கிணறுலாம் வறண்டு கிடக்குது, குளத்துலேருந்து நூறு அடி உயரத்தில் இருக்குது மேட்டில்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு பன்னிரெண்டு அடியில் நீர் நிற்கிது அப்படின்னா எப்படி? ஏன்னா பள்ளத்தை நோக்கி தான் தண்ணி பாயணும். நேற்று கூட ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கார், பள்ளத்தை நோக்கி பாயிற தண்ணி எப்படிங்க நிற்கிது? அப்போ அவருடைய அருள் இல்லாமல் இது இருக்காதுன்னு சொல்லு. என்னன்னாங்க, கேட்ட வரம் தருவேன்னு அப்பா அமர்ந்திருக்காரு.
ம்.
நல்ல வரத்தை எல்லாரும் கேட்டு வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறத எங்களுடைய ரொம்ப ஒரு சந்தோஷமான பிரியமாக மக்கள்கிட்ட வேண்டுகோளே அதை வைப்பேன். இன்னொரு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்துங்க, கற்கோவிலாக கட்ட சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம வந்து பார்க்குறது தற்சமயத்துக்கு ஒரு கூரை மாதிரி போட்டிருக்கிறோம் தகவலில். கருவறையும் விமானம் வரைக்குமே கற்கோவில். தஞ்சை பிரகதீஸ்வரோட ஆலயத்திலேயே அந்த வடிவமைப்பு மாதிரி பண்ணணும்னு சொல்லி அப்பாவுடைய உத்தரவு.
சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க.
அற்புதம் தான் அது.
ம்.
மக்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா குளிர்ந்தானே சொல்லிகிட்டு இருக்காங்க, எவ்வளோ ஒரு பாக்கியம். அதே மாதிரி இன்னொரு சிறப்புங்க, நிறையா பேர்த்துக்கு திருமணம் நடந்திருக்கு, வந்து வேண்டுறவங்க உடனடியாக அந்த ஒரு பாக்கியம்.
ம்.
குழந்தை இல்லைன்னு சொல்லி வேண்டினவங்களுக்கு அப்பா நிறையா கொடுத்துட்டாரு, அதை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
அப்படிங்களா?
அது ஒரு பெரிய அற்புதங்க. அதான் கேட்ட வரம் தரேங்கிறார், தர்மமாக இருந்தால் உடனே நடக்கும்னு இருக்கார். அது நடந்துக்கிட்டு இருக்கு.
நடக்கும். ம்.
அதில் எல்லாளவும் பெரிய ஒரு அற்புதம் தான் அது.
இப்போ நாளையும் வர்றதுக்கு இங்கே எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், இங்கே அட்ரஸ்.
இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா பழனியிலிருந்து ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. புது தாராபுரம் ரோடு.
புது தாராபுரம்
இந்த புது தாராபுரம் ரோட்டில் நான்கு வழிச்சாலையில் வந்தீங்கன்னா, நான்கு வழிச்சாலையில் சரியாக சொல்லப்போனால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி வந்தோம் அப்படின்னா ஒரு முன்னாடியே இருக்குதுங்க, அருகாமையிலே இருக்குது.
முன்னாடியே இருக்கு.
நடந்து வர தூரம்தான் நான்கு வழிச்சாலையிலிருந்து.
ம்.
அமிர்தலிங்கேஸ்வரர் திருக்கோவில், அம்பாள் வந்து அமிர்தாம்பிகை.
ஓகே.
ஒரு அற்புதமான இது. சிவாய்.
என்ன நண்பா, அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு வர அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம செக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்தில் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பவித்ரன். நன்றி, வணக்கம்.